நமஸ்காரம். இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு ஸ்லோகம் வரிசையில் இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற ஸ்லோகம் குரு பகவான் வழிபாடு மற்றும் ஸ்லோகம். ஸ்லோகத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி குரு வணக்கம் செய்துக்கலாம். குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தேவோ மகேஸ்வரக, குரு சாக்ஷாத் பரபிரம்மா, தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நவகிரகங்களில் வியாழன் குரு என்று அழைக்கப்படுகிறார். பிருகஸ்பதி, பொன்னன், ஞான தலைவன், மந்திரி என்று குரு பகவானுக்கு நிறைய பெயர்கள் உண்டு. தட்சிணாமூர்த்தியும் குரு பகவானும் வேறு வேறு. தட்சிணாமூர்த்தி சிவனே குருவாய் அமர்ந்த கோலம். இவர் வெள்ளை ஆடை அணிந்து தெற்கு நோக்கி அமர்ந்து அனைவருக்கும் யோக கலைகளையும் இசையையும் அறிவையும் பயிற்றுவிப்பவர் தட்சிணாமூர்த்தி. தமக்கு குருவாக யாரும் இல்லாதவர்கள் தட்சிணாமூர்த்தியை குருவாக பாவித்து தொழுது வர சகல வித்தையும் சித்தியாகும். இவர் வேறு, நவகிரக குரு வேறு. குரு பகவான் பிரம்மதேவரின் மானச புத்திரரான ஆங்கீரச முனிவருக்கும் வசுதா என்பவருக்கும் பிறந்த ஒருவர். காசியில் பல காலம் சிவனை நோக்கி தவம் புரிந்து கல்வி, கேள்வி, நுண்ணறிவில் சிறந்ததால் பிருகஸ்பதி என்ற பட்டம் பெற்று தேவர்களுக்கு குருவாகவும் நவகிரகங்களில் ஒருவராகவும் விளங்கும் பேர் பெற்றவர். குரு பகவான் சாத்வீக குணம் கொண்டவர். மஞ்சள் நிற ஆடையும் யானையை வாகனமாகவும் கொண்டவர். தஞ்சாவூர் அருகே உள்ள திட்டை எனும் ஸ்தலத்தில் அருள் பாலிக்கிறார் குரு பகவான். ஆலங்குடி தட்சிணாமூர்த்தி அருள் பாலிக்கும் இடம். குரு பார்க்க கோடி நன்மை என்று கூறுவார்கள். குருவருள் பெற வளர்பிறை வியாழக்கிழமைகளில் அதிகாலை எழுந்து குளித்து மஞ்சள் நிற ஆடை உடுத்தி நவகிரகங்களில் உள்ள குரு பகவானுக்கு கொண்டைக்கடலை மாலை சாற்றி மஞ்சள் வஸ்திரம் அணிவித்து மஞ்சள் சாமந்தி பூவால் அர்ச்சனை செய்ய குரு அருள் தடையின்றி கிடைக்கும். திருமணம் மற்றும் உயர் பதவி, புத்திரப்பேறு, மனமகிழ்ச்சி ஆகியன குருவை வழிபட தடையின்றி நடக்கும். அது ஒரு ஆற்றங்கரையில் உள்ள ஓர் ஆசிரமம். அங்கு மிக சொற்ப அளவில் சீடர்களுடன் ஒரு குரு பர்ணசாலை அமைத்து தங்கியிருந்தார். வேண்டிய அனைத்தும் அங்கேயே கிடைத்தது. சீடர்கள் பயபக்தியுடன் குரு மூலம் வேதத்தையும் வித்தைகளையும் கற்றுக்கொண்டிருந்தனர். அந்த குரு தினமும் காலை ஆற்றின் மறுக்கரையில் உள்ள கோவிலுக்கு சீடர்களுடன் சென்று வழிபட்டு வருவது வழக்கம். சில நாட்களுக்கு முன்னர் அருகில் உள்ள ஓர் கிராமத்திலிருந்து ஓர் இளைஞன் குருவின் சீடனாக சேர்ந்தான். அவன் மற்ற சீடர்கள் செய்யும் பணிகளை கவனித்து அதுபோல் செய்ய குரு உத்தரவிட்டார்.
சீடர்கள் யாரும் தேவையின்றி எதுவும் பேசாமல் குருவின் அருள்வாக்கினை கேட்பதிலும் கற்பதிலும் ரொம்ப சிரத்தையாகவும் இருந்தார்கள். புதியவனுக்கோ ஒரே ஆச்சரியம், எப்படி ஜாலியாக அரட்டை அடிக்காமல் விளையாடாமல் இவர்களால் இருக்க முடிகிறது என்று. அன்று காலை அனைவரும் குளித்து குருவுடன் ஆற்றங்கரைக்கு வந்தார்கள். ஆற்றில் இடுப்பளவு தண்ணீர் எப்பொழுதும் போகும். அதில் நடந்துதான் மறுகரையை அடைய வேண்டும். அப்பொழுது ஒரு பேரழகியான இளம்பெண் சகல ஆபரணங்களையும் அணிந்து அழகிய வண்ண சேலை உடுத்தி ஓடி வருகிறாள். தான் அவசரமாக அக்கறைக்கு போக வேண்டும், யாராவது உதவுங்கள், நான் நீரில் இறங்கி நடந்தால் என் உடையும் அலங்காரமும் பாழாகிவிடும் என்று கூறுகிறார். சீடர்கள் அனைவரும் மௌனமாக இருக்கிறார்கள். தவம் செய்பவன் பெண்களை தொடக்கூடாது என்று தள்ளி நிற்கிறார்கள். புதிதாய் வந்தவனுக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த பேரழகியை எப்படி ஆற்றை கடக்க உதவுவது என்று யோசித்தான். மற்ற சீடர்கள் மௌனமாக சிலையாக இருக்க குரு அந்த பெண்ணை அப்படியே அலாக்காக இரு கைகளில் தூக்கி மறுக்கரைக்கு நடக்கலானார். மற்ற சீடர்களும் மௌனமாய் பின்தொடர்ந்தனர். புதியவனுக்கு ஒரே குழப்பம். குரு ஒருவேளை பெண் பித்தரோ, அல்லது குரு மட்டும்தான் பெண்களை தொடலாமோ, ஒருவேளை படித்து முடித்து பண்டிதனாகிவிட்டால் இப்படியெல்லாம் செய்யலாமோ என்று பலவிதமான குழப்பம் அவன் மனதில். கோவில் பூஜை முடிந்து கரைக்கு திரும்பி பாடம் வித்தைகள் எல்லாம் முடிந்தும் புதிய சீடன் மனதில் மட்டும் நிம்மதியில்லாமல் அலைப்பாய்ந்து கொண்டே இருந்தது அந்த கேள்வி. எப்படி குரு அந்த பெண்ணை தொட்டு தூக்கலாம், எதற்கும் அவரிடமே கேட்டுவிடுவோம் என்று மாலை நேர கலந்துரையாடலில் கேட்டே விட்டான். அதற்கு குரு சொன்ன பதில்தான் ஆச்சரியமானது. அந்த பெண்ணை நான் அப்பொழுதே இறக்கி வைத்து விட்டேன், நீ இன்னுமா சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று சீடனை பார்த்து கேட்டார். சீடனுக்கு எல்லாம் புரிந்தது. தடாலென காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டான். ஆம், நாம் யாருக்காவது உதவினால் அந்த உதவியை மறந்துவிட வேண்டும், பண உதவியை அல்ல. அதேபோல் நமக்கு யாராவது கெடுதல் செய்தால் செய்தவரை மறந்துவிட வேண்டும். ஆனால் அந்த நிகழ்வை நாம் ஞாபகம் வைத்து கொள்ள வேண்டும். ஏனெனில் அப்பொழுதுதான் மேலும் ஏதாவது ஒரு தீமையில் சிக்காமல் இருக்க முடியும். குரு பகவானும் அப்படித்தான். குரு பெயர்ச்சி காலத்தில் நாம் செய்த நல்வினை தீவினைகளுக்கு ஏற்ப அவரது பலன் மாறும். குரு பகவானின் காயத்ரி மந்திரத்தை பார்ப்போம். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணீஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத். ஓம் ரிஷபத்வஜாய வித்மகே கிருணிஹஸ்தாய தீமகி தன்னோ குரு பிரஜோதயாத்.
என்று கூறியும் வழிபடலாம். அல்லது குணமிகு வியாழ குரு பகவானே மணமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய், பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய். குணமிகு வியாழ குரு பகவானே மணமுள வாழ்வு மகிழ்வுடன் அருள்வாய், பிரகஸ்பதி வியாழ பரகுரு நேசா கிரகதோஷமின்றி கடாட்சித்து அருள்வாய் என்று கூறியும் வழிபடலாம். குரு பகவானை வழிபட்டு கோடானு கோடி நன்மைகளை நீங்களும் உங்கள் குடும்பமும் பெற்று என்றென்றும் இன்புற வாழ வாழ்த்துக்கள். மயிலிறகை புத்தகத்தில் மூடி வைத்த பள்ளிக்கால பசுமை நினைவுகளுடன் அதே நம்பிக்கையோடு இறை நம்பிக்கையை உங்கள் இதயத்தில் மூடி வையுங்கள். பக்தி இன்னும் இன்னும் வளர்வதற்காக. நன்றி, நமஸ்காரம்.